ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிறு சேமிப்புனா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நாங்கள் ஒரு 2 ஆடு ஆரம்பித்தோம். இன்றைக்கி இவ்வளோ பெரிய பண்ணையாக வளர்ந்துருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மாடு பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி ஆயிட்டனால மாட்டுக்கு ரொம்பவே வெயில் ஆயிடுச்சு. அதனால் அவங்க இளப்பு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்கள நிழல்ல கொண்டு போய் பிடிச்சி கட்டலான்னு சொல்லிட்டு அண்ணா ஓட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் ஆடு பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஆடெல்லாம் எப்படி நாங்கள் பிடிச்சோன்னா, ஃபஸ்ட்டு அம்மா வேலைக்கு போயிட்டு அப்பா பயங்கர கூடி, அப்பா சுத்தமாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை. அம்மா தான் பார்த்திங்கன்னா வேலைக்கு போய், அதாவது கூலி வேலைக்கு போய் தான் ஒரு 2 ஆடு பிடிச்சாங்க. அப்போ பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்க்கு 2 ஆடு பிடிச்சாங்க. அந்த 2 ஆடு தான் குட்டி போட்டு இந்த அளவுக்கு நம்ம பண்ணையாக வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் வெள்ளாடு ஒரு ஆடு அதே மாதிரி தான் பிடிச்சாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் இன்றைக்கி இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு. 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து என்ன சொல்கிறோம், முன்னேறி இருக்கோம்னு சொல்லலாம். கடல போட்ட வயலில் தான் நம்ம மேய்ச்சிட்டு இருக்கோம். பிடுங்கிட்டாங்க. அதுலேயும் ஒரு சில செடியெலாம் இருந்துச்சு. அதையும் நம்ம பார்த்திங்கன்னா பிடுங்கி சாப்பிட்டுட்டே மேய்க்கலான்னு சொல்லிட்டு மேய்க்க ஆரம்பித்தாச்சு. அன்றைக்கி எங்கள் அம்மா 2 ஆடு பிடிக்கலன்னா நான் இன்றைக்கி 2 டிகிரி வாங்கியிருக்கவும் முடியாது. அதுக்கப்புறம் இன்றைக்கி நாங்கள் பார்த்திங்கன்னா வீடும் கட்டியிருக்க முடியாது. அதுக்கப்புறம் நாங்கள் இன்றைக்கி ஒரு நல்ல நிலமையில இருக்கோம்னா இதுக்கு இந்த ஆடு தான் காரணம். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா 50,000க்கு ஆடு விற்றாச்சு. வெள்ளாடு, அதுக்கப்புறம் செம்மறி ஆடு. அதாவது இதில் ஒரு 7, அதில் ஒரு 8, மொத்தம் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து 50,000க்கு விற்றுருக்கோம். வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் ஒரு டைம் விற்போம். ஏன்னா அரிசி எடுக்கணும், நெல் ஒட்டுக்க வாங்கிக்குவோம். அதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த கெடா குட்டி இதெல்லாம் விற்று தான் நாங்கள் எடுப்போம். அப்புறம் சின்ன சின்ன செலவுகள், அப்புறம் வீடு கட்டின கடன்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வீடு கட்டும் போது ஒத்த ரூபா கையில் கிடையாது, எல்லாமே கடன் தான் வாங்கி செஞ்சோம். அப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டை விற்று அந்த கடன்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம். அப்படி பண்ணனு தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்னும் 1 லட்சம் கடன் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி அண்ணாவுக்கு கல்யாணம், அதனால தான் இந்த 50,000க்கு ஆடு விற்றுருக்கோம். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கோம். அந்த கடனும் பார்த்திங்கன்னா இன்னும் 2 வருஷத்தில் இந்த ஆட்டை வச்சு தான் நாங்கள் கடன் கட்ட போகிறோம். பார்த்திங்களா, எங்களை முன்னேற்றினது இந்த ஆடு தான். நான் படித்ததுக்கு காரணமும் இந்த ஆடு தான். இன்றைக்கி ஒவ்வொரு வேலையும் நாங்கள் செய்கிறதுக்கு காரணமும் இந்த ஆடு தான். பார்த்துக்கோங்க, சிறு சேமிப்பு தான். ரொம்ப பெருசாலாம் அமௌண்ட்டு கிடைக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடாது. அதெல்லாம் இந்த பண்ணையில் வச்சு வளர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் கிடைக்கும். நாங்கள் வந்து மேய்க்கிறது மட்டும்தான். அப்புறம் புண்ணாக்கு தண்ணி, அதுக்கப்புறம் தீவனம்லாம் எதுவும் கொடுக்க மாட்டோம். புண்ணாக்கு தண்ணி மட்டும்தான். அப்புறம் நீச்சல் தண்ணி, வீட்டில் அந்த சமையல் செய்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி தான். மழை டைமில் தடுப்பூசின்னு சொல்லிட்டு போடுவோம். அதுக்கப்புறம் இந்த பூச்சி மருந்துன்னு சொல்லிட்டு ஒன்று ஊற்றுவோம். இவ்வளோ தான் நாங்கள் பண்ணுறது ஆட்டுக்கு பராமரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற டைமில் ஆடு உடம்பு சரியில்லைன்னா பார்த்துருப்பீங்க, ஸ்டார்டிங்லலாம் வீடியோ போட்டிருப்பேன். அந்த மாதிரி கொண்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்ப்போம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆடு தான் எங்களை வளர்த்துது, ஆடு தான் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த காட்டிலலாம் இருக்கக்கூடிய காளான். இது கொஞ்சம் காஞ்சி போச்சுன்னா அதை தொட்டோம்னாவே அந்த என்ன சொல்கிறேன்னா அதோட பாய்சனெல்லாம் வெளியே வரும். நல்லா புகையாக வரும், ஒரு பச்சை கலர் புகை மாதிரி வரும். இந்த காளான் ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது. பாய்சன் காளான் தான் நிறையா இருக்குது. இதெல்லாம் நல்ல காளான்னு சொல்லிட்டு சாப்பிட்றக்கூடாது. இதெல்லாம் நல்ல காளானே கிடையாது.
என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சைடு இருக்கவங்க படித்து பாழாக போகிறதுக்கு ஆடு மேய்ச்சி ஆளாயிடலாம். அது கூட உண்மை தான். ஒரு 4 வருஷம் ஆடு மேய்ச்சோம்னாவே நம்ம ஓரளவுக்கு முன்னேறிடலாம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன படித்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சிக்கு எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் அங்கேயும் வேக்கன்சி இருக்குது. ஏதோ லக் இருந்து மாட்டுறவங்க உள்ளே போயிடுறாங்க. இருந்தாலும் விடாமுயற்சி ஒரு நாள் விஸ்வரூபம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் சைடு பை சைடு இந்த மாதிரி பிஸ்னஸ் பார்க்கறது ரொம்பவே பெட்ரு. ஆடு மேய்க்கிறது லாபம் தான். நான் என்றைக்கும் நஷ்டம்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்கன்னா அந்த இறக்குறதெல்லாம் உண்டு. அதனால் என்ன, ஆடை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் இறக்குனா ஒரு பக்கம் குட்டி புதுசாக பிறக்கும். ஸோ அதை வந்து மனசை தேற்றிட்டு போயிடணும். அப்படி தான் நாங்களும். எங்கள் ஆடெல்லாம் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் குளிப்பாட்டி விட்டுருக்கோம். குளிப்பாட்டின வீடியோவும் போட்டிருப்பேன். ஆடு நல்லா குளிப்பாட்டி விடணும், அப்போ தான் மேய்ச்சல் நல்லா பிடிப்பாங்க. அப்புறம் பூச்சி மருந்து போடுவோம். இவ்வளோ தான் எங்கள் ஆட்டோட பராமரிப்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.